என்ன தெரியல நான் கொண்டு வந்திருக்கேன் அதுதான் மேடம் இது கொண்டு வந்துருக்கேன் மேடம் இது சரியான பதிலே இல்ல மேடம் இது நான் இது கொண்டு போங்க பண்ணுங்க இல்ல இது வந்து ப்ளீச்சிங் பவுடர் தான் எடுங்க நான் இந்த மாதிரி மேடம் இது இது பான்ஸ் பவுடரான்னு சொல்லிடு போறீங்க இது சரியான பதிலா மேடம் இது நான் பான்ஸ் பவுடர் நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன் நான் பிரஸ் மீட்டே பண்ணலனாலும் நீங்க யூ ஷூட் ஆன்சர் நோ ஐ நோ தட் நான் ஆன்சர் பண்ணுவேன் அந்த உங்க கவனத்துக்கு நான் கொண்டு வரேன் குறைஞ்ச பட்ச நீங்க நேர்ல கூட விசிட் பண்ண மாட்டீங்களே மேடம் ஃபைனல் யாரும் வந்து பாத்துறீங்க குறைஞ்ச நேர்ல வர மாட்டீங்க நீங்க பண்ணி பாத்துங்க மேடம் நியூஸ் தமிழ் 24 சார் என்னோட பேர் ஜெரி மேடம் நீங்க நேர்ல கூட வந்து ஆய்வு பண்ண மாட்டீங்க